தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளிக்கல்வி நிறுவன வாகனங்கள் பொதுச்சாலைகளில் இயக்க தகுதி வாய்ந்ததாக உள்ளதா என மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் ஆய்வு செய்தார். தூத்துக்குடி வட்டார போக்குவரத்து அலுவலக மைதானத்தில் இன்று பள்ளி மாணவ மாணவியர்கள் பயணம் செய்யும் பள்ளி வாகனங்கள் பொதுச்சாலைகளில் இயக்க தகுதி வாய்ந்ததாக உள்ளதா என மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் முன்னிலையில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கவில்லை, பள்ளி குழந்தைகளின் பாதுகாப்பு கருதி தமிழ்நாடு மோட்டார் வாகனங்கள் சிறப்பு விதிகளின்படி மாவட்ட நிர்வாகம், காவல்துறை, போக்குவரத்து துறை, பள்ளி கல்வித்துறை ஆகிய துறைகள் இணைந்து பள்ளி வாகனங்களை கூட்டாய்வு செய்து வருகிறார்கள். அதன்படி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள தூத்துக்குடி, திருச்செந்தூர், கோவில்பட்டி ஆகிய வட்டார போக்குவரத்து அலுவலகங்களை சேர்ந்த அனைத்து பள்ளி வாகனங்களும் ஆய்வு செய்யப்படும். அதன் அடிப்படையில் இன்று முதற்கட்டமாக தூத்துக்குடி வட்டார போக்குவரத்து அலுவலக மைதானத்தில் தூத்துக்குடி வட்டார போக்குவரத்து அலுவலக எல்லைக்குட்பட்ட அறுபத்தி ஏழு பள்ளிகளை சேர்ந்த இருநூற்றி பதிமூன்று வாகனங்களில் இன்று நூற்றி நாற்பத்தி ஒரு வாகனங்களில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி இவ்வாகனங்கள் தமிழ்நாடு மோட்டார் வாகனங்கள் சிறப்பு விதி இரண்டாயிரத்தி பனிரெண்டின் படி பாதுகாப்பானதாகவும் சிறந்த முறையில் இயக்கக்கூடிய நிலையில் பள்ளி வாகனங்கள் உள்ளதா என ஆய்வு செய்யப்பட்டதில் நூற்றி நாற்பத்தி ஓரு பள்ளி வாகனங்களில் எழுபத்தி ஓரு வாகனங்கள் முழு தகுதியுடையதாக இருந்தது. அறுபத்தி ஐந்து வாகனங்கள் சிறு சிறு குறைகள் உள்ள காரணத்தினால் நிராகரிக்கப்பட்டு குறைகள் நிவர்த்தி செய்து மீண்டும் ஆய்வுக்குட்படுத்த அறிவுறுத்தப்பட்டது. இதில் ஐந்து வாகனங்களின் தகுதிச் சான்று ரத்து செய்யப்பட்டு பழுதுகளை சரி செய்து மீண்டும் ஆய்வுக்குட்படுத்தி தகுதி சான்றுகளை புதுப்பித்துக் கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு நலன் கருதி இந்த ஆய்வில் பதினாறு விதமான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக வாகனங்களின் தற்போதைய நிலை, தரம், குழந்தைகளின் பாதுகாப்பு, அரசு விதிமுறைகளின்படி வாகனங்கள் இயக்கப்படுவது, முதலுதவி பெட்டி மற்றும் தீயணைப்பு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளது குறித்தும், அவசர கால வழிகள், இருக்கைகள், வாகனங்களின் தரைத்தளம், ஓட்டுநர்களின் உரிமம், வேக கட்டுப்பாட்டு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளனவா, வாகனத்தின் உட்புறம், முன்புறம் மற்றும் பின்புறத்தில் அமைக்கப்பட்டுள்ள கேமராக்கள் மற்றும் வாகனத்தின் பின்புறம் அமைக்கப்பட்டுள்ள சென்சார் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளனவா என்பது குறித்தும், போதிய பராமரிப்பு உள்ளனவா போன்றவை குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் வாகனத்தில் குழந்தைகளை பாதுகாப்பாக ஏற்றி இறக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பு ஒவ்வொரு நடத்துனருக்கும் உண்டு. பள்ளி வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள வேக கட்டுப்பாட்டு கருவியை அவ்வப்பொழுது ஆய்வு செய்து உரிய வேகத்தில் வாகனத்தை இயக்க வேண்டும். குறிப்பாக அனைத்து கல்வி நிலைய வாகனங்களிலும் ஒரு பெண் உதவியாளர் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஆண் உதவியாளர் எந்த காரணத்தை கொண்டும் வாகனத்தில் இருக்கக்கூடாது.
மீறும் பட்சத்தில் பள்ளி நிர்வாகத்தின் மீது வாகனத்தின் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். பள்ளி வாகனத்தில் முறையாக ஓட்டுநர் உரிமம் பெற்று அனுபவம் வாய்ந்த ஓட்டுநர்கள் மட்டுமே வாகனத்தை இயக்க வேண்டும். தற்காலிகமாக மாற்று நபர்களை வைத்து வாகனங்களை இயக்கக்கூடாது. மீறும் பட்சத்தில் நடவடிக்கைகள் கடுமையாக இருக்கும். எனவே பள்ளி வாகனங்கள் மாணவர்களின் பாதுகாப்பு கருதி விபத்தில்லாமல் பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றி பள்ளி குழந்தைகளை பாதுகாப்பாக வாகனங்களில் அழைத்து சென்று வர வேண்டும் என பள்ளி வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் அறிவுறுத்தினார். பின்னர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை மூலமாக வாகனத்தில் தீ விபத்து ஏற்படும் போது செய்ய வேண்டிய மீட்பு மற்றும் சீரமைப்பு நடவடிக்கைகளை குறித்து செயல் விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. பள்ளிகளில் பயணம் செய்யும் குழந்தைகளுக்கு ஆபத்து காலங்களில் செய்யப்படும் முதலுதவி பயிற்சி தூத்துக்குடி மாவட்ட நூற்றி எட்டு அவசர ஊர்தி அலுவலர்களால் செயல்முறை விளக்கம் நடத்தி காண்பிக்கப்பட்டது. இந்த ஆய்வின் போது தூத்துக்குடி வருவாய் கோட்டாட்சியர் பிரபு, தூத்துக்குடி வட்டார போக்குவரத்து அலுவலர் முருகன், மோட்டார் வாகன ஆய்வாளர் பெலிக்ஸ் மாசிலாமணி, தீயணைப்புத்துறை அலுவலர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பள்ளி வாகனங்களினுடைய ஆண்டாய்வு வந்து இன்று வந்து தூத்து தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெறுகிறது. ஸோ நம்ம மொத்தம் இரு அறுபத்தி ஏழு பள்ளிகளிலிருந்து இருநூத்தி பதிமூணு வாகனங்கள் வந்து இங்கே வந்திருக்கு. பஸ் ஸ்கூல் பஸ்ஸஸில் இருக்கக்கூடிய ஒரு பதினாறு விதமான பல்வேறு கட்டுப்பாடுகளையும் பல்வேறு நடை நெறிமுறைகளையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய R T O, transport department officials, revenue officials and காவல்துறை அலுவலர்கள் எல்லாரும் சேர்ந்து இதை ஒரு ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ஸோ அதில் இருக்கக்கூடிய ஃபிட்டாக இருக்கக்கூடிய வாகனத்துக்கு மட்டும் தான் அடுத்த கல்வியாண்டுக்கு அனுமதி கொடுப்பாங்க. சில வாகனங்களில் நம்ம பார்க்குற பொழுது சில சில பதினாறு இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நெறிமுறைகளின்படி மாற்றி அமைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால் அதை சொல்லியிருக்கிறோம். சில இடத்துல ஆரன் வந்து ஃபுல்லாக இருக்குது, அந்த ஏர் ஆரன் வந்து எடுக்க சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி வேறு சில இடத்துல அந்த ரிவர்ஸ் அண்டு பேக்வேர்டு ஃப்ரண்ட்வேர்டு போகிற பொழுது இருக்கக்கூடிய அலர்ட் சிஸ்டம் ஒன்று இருக்குது, கேமராவோட இருக்கக்கூடிய அலர்ட் சிஸ்டம். ஸோ அதெல்லாத்தையும் வந்து பரிசோதனை பண்ணிட்டு இருக்கோம். பாதுகாப்பு ஏற்பாடுகளாக எமர்ஜென்சி எக்ஸிஸ்ட்டு, மேலே போகக்கூடிய படிகள், சீட்டு, இது எல்லாத்தையுமே ஃபுல்லாக செக் பண்ணுறதுக்கான ஒரு டீட்டெயில்டு செக் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இதை இதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் இருக்கக்கூடிய வாகனங்களுக்கெல்லாம் அதை ரெக்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் பர்மிஷன் வந்து
அப்படிதான் முடிஞ்சது.
சார், வாகனங்கள் உதவியாளர் வந்து பெண்கள்
உதவியாளர்கள் வந்து எப்பொழுதுமே பெண்கள் தான் இருக்கணும். ஸோ அது நாம்ஸ் நம்ம போட்டிருக்க கொடுத்துருக்க நாம்ஸ் உதவியாளர்கள் பெண்கள் இல்லாமல் ஆண்கள் வந்து வாகனத்தில் இயக்கக்கூடாது. ஸோ அந்த அப்படி அப்படி இருந்துச்சுன்னா வாகனத்தை எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுநர்களுக்கு அறிவுரை கொடுத்துருக்கோம். அனைத்து பள்ளி உரிமையாளர்கள் உங்களுக்கு பள்ளி நிர்வாகத்திற்கு உதவியாளர்கள் பெண்களாக தான் இருக்கணும். பெண்கள் இல்லாமல் ஆண்கள் இயக்கவே முடியாது, உதவியாளர்களாக இருந்து இருக்க முடியாது, இயக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கோம். பொதுவாக வந்து குழந்தைகளை இறக்கி விட்டதுக்கு பிறகு அது வந்து பள்ளியை அந்த வா இதை வந்து ரோடை கிராஸ் பண்ணி போகிற வரையும் உதவியாளர் இருந்து உதவி பண்ணணும். அதுதான் நார்மல். இது மேலே வர்றதுக்கு உதவி பண்ணணும், கீழே இறங்கி போகிறதுக்கும் உதவி பண்ணணும். பள்ளி குழந்தைகளுடைய பள்ளி குழந்தைகளுடைய உயரம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால உ- உ- உயரம் குறைவாக இருக்கிறதுனால அதனுடைய உயரத்துக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்கிறதுக்காக தான் இப்போ எல்லா இடத்துலையுமே கேமராஸ் வச்சிருக்காங்க. கீழே இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் கூட தெரிகிற மாதிரியான கேமராஸ் வந்து front side and back side இருக்கு. ஸோ அந்த கேமராலாம் சரியா இருக்கா, சரியா செயல்படுதா, அதை பற்றி செயல்பாடுகளை பற்றி அஹ், ஓட்டுநர்களுக்கு முழுமையான புரிதல் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் இந்த சோதனையில செக் பண்ணுறோம்.
சார், என்னைக்குள்ள அந்த வெஹிக்கிள் எல்லாமே ரெடியாக இருக்கும் சார்?
ஸோ இது இல்லை இல்லை அது இப்போ இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஜூன் ரெண்டு ஸ்கூல் ரீஓப்பனிங். இது எப்போ?
நம்ம வந்து ஜூன் வந்து சிக்ஸ் வந்து அஹ், ஜூன் ஜூன் மாதத்தில் திறக்கிறதுக்கு முன்னாடி இது எல்லாமே தயாராகிடும். ஒருவேளை ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா ஒரு பதினாறு விதமான செக்ஸ் பண்ணுற பொழுது ஒன்று ரெண்டு குறைபாடுகள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து அட்வைஸ் கொடுத்ததுக்கு பிறகு அவங்க சரி பண்ணி திருப்பி வந்து நிறுத்துவாங்க. ஸோ இது மேக்ஸிமமாக ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே இதை அஹ், சரி பண்ணிடுவோம்.